வணக்கம். ஜி ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கின்ற முதல் தயாரிப்பு இல்லைங்களா? ஆமாம், முதல் தயாரிப்பு. அதாவது ஜி ப்ரொடக்ஷன்ஸு முதல் படம் தயாரிக்கிறாங்க. அந்த படத்தினுடைய பெயர் வந்து oneway. எப்படி டைட்டிலே சூப்பராக இல்லை? oneway. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தான் கதாநாயகனும் கூட. ஏன்னா இதில் ஒரு கதையே இருக்குது. நான் இந்த படத்துக்கு நடிக்க போகும்போது இவர் இருக்கார் இல்லைங்களா, இந்த ஷூட்டிங்கில் வந்து அவங்க ஃபேமிலியோட வந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். சரி, யாரோ ஊருக்காரங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தாங்க ப்ரொடியூசர்னார் என்கிட்ட ஃபஸ்ட்டு டே வந்துட்டு. சரிங்களா? அப்போது நான் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு, ஏன்னா என்ன இருந்தாலும் தயாரிப்பாளர் மரியாதை கொடுக்கணும், ஏன்னா அவரை கூப்பிட்டு நம்ம வந்திருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசணும், எல்லாம் பேசணும், ஃபோட்டோலாம் எடுத்தாங்க, எல்லாம் எடுத்தாங்க. சரி போயிட்டு வரோங்க நாங்கள் போயிட்டாங்க. என்ன போயிட்டு அடுத்த நாள் காலையில் நான் ஃபஸ்ட்டு டே மேக்கப் போட வரும்போது ஒருத்தர் மட்டும் மேக்கப் போட்டு தனியாக போய் அந்த பக்கம் தள்ளி உக்காந்துட்டு திரும்பி உக்காந்துட்டு இருந்தார். எல்லாரும் இப்படி தானே ஷூட்டிங்க்கு உட்காந்துட்டோம், இவர் மட்டும் தனியாக இப்படி போய் உட்காந்துட்டு இருந்தாரா? நான் கேட் இவருக்கு உங்ககிட்ட கேட்ட ஞாபகம் இருக்கா? ஏங்க இது எங்க எங்க படத்தில் ஏன்னா ஹீரோ எங்க எங்கன்னா அதான் அங்கே இருக்கிறாருங்க. ஏங்க அங்கே போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்கிறாருங்கன்னா, இல்லை அவர் அவர் கொஞ்சம் ஷையாக இருக்கிறாருங்க. நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ சரி என்னங்க ஷை பார்த்த அப்புறம் எப்படி நடிக்கிறது, வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நான் சீரியஸாங்க யோசிக்கிறேன். நேற்றுக்கு ஃபேமிலியோட உங்க ரூமுக்கு வந்தோம் இல்லைங்களா, நான் தாங்க. ஏன் நீங்க தான் ப்ரொடியூசர், நீங்க தான் ஹீரோன்னு சொன்னா நான் என்ன சொல்ல போறேன்? என்ன ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். அந்த கலை சினிமாவினுடைய ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கும். நம்ம நம்ம சொந்தமாக செலவு பண்ணி நம்ம படத்துல நம்ம கதாநாயகனாக நடிக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு. ஸோ அந்த ஆசை எத்தனை பேருக்கு நிறைவேறுது இல்லைங்களா? அந்த நிறைவேற்றல் தான் இன்னைக்கு வந்து oneway திரைப்படத்தின் தயாரிப்பாளராகவும் கதாநாயகனாகவும் திரு பாண்டியன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம். இப்போது ஒத்துக்கிறீங்களா?
கதாநாயகன் இல்லைங்க, கதையில ஒரு முக்கியமான பாத்திரம் உங்களுக்கு மகனை.
அது எதுவா இருந்தாலும் அந்த படத்துக்கு அது கதாநாயகன் இவர் தான். ஆனா அதை விட ஏதோ ஒரு நூறு படம் டைரக்ட் பண்ற ரேஞ்சில் தான் ஷார்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி வச்சிருக்காங்க. செம்ம ஷாட்டுங்க. நீங்க படத்தை பாருங்க. அதுல வந்து நான் வந்து ரொம்ப எல்லாம் புதுசு தானே, நமக்கு ஒரு இது இருக்கும் தெரியுங்களா, நம்ம ரொம்ப சீனியராக கொஞ்சம் இருக்கும்ல. இப்போ அந்த மாதிரி போகும்போது ஃபஸ்ட்டு டே போகும்போது, மேடம் அப்படி இல்லை மேடம். சார் இப்படி இப்படி தானே, இப்படி இல்லை மேடம், இங்கே சுருங்குது அப்படின்னாரு. எங்கே சுருங்குது? எனக்கு நேச்சுரலாகவே இந்த இடத்துல வந்து அப்படித்தான் வரும். ஃபர்ஸ்ட் டே ஆஹா ஆள் ஒரு டைப்பாக இருப்பார் அப்படின்னு பார்த்தா அருமையான இயக்குனருங்க. அப்பா வருங்காலத்தில் மிகப்பெரிய இயக்குனராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அவ்வளோ அழகாக ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்லி கொடுத்து எப்படி நடிக்கணும், நீங்கள் என்ன மாதிரி ஒரு செட்டில்டு ஆக்ஷன் அப்படின்னா இவர் எனக்கு அந்த இடத்துல அந்த சீன் ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாரு. ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ நுணுக்கமாக பார்த்து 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 செய்தார் மிஸ்டர் சக்திவேல். இவர் இயக்குனர் சக்திவேல், இவர் தயாரிப்பாளர் அண்ட் கதாநாயகன் பாண்டியன். நான் அந்த படத்தில் ஒரு கேரக்டர். ஸோ இவருக்கு அம்மாவாக ஆக்ட் பண்ணுறேன், சரிங்களா? என்னுடைய கேரக்டர் வந்து இந்த படத்தில் காமெடி எல்லாம் கிடையாது, ஒரு ஒரு டைப்பாக இருக்கும். நீங்கள் படத்தை பார்க்குறீங்க. எனக்கு அதை விட இந்த படத்தில் இந்த பட்டியாரே பட்டியாரேன்னு ஒரு சாங் வருதுங்க. பட்டியாரேன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல.
மேடம், அது ஆக்சுவலாக வந்து நம்ம கோவை அந்த கொங்கு வட்டாரங்களில் வந்து நம்ம பொங்கல் அன்னைக்கு ஆசனம் பட்டியாரு ஆசனம் அந்த மாடை வந்து என்ன அன்னைக்கு வந்து அவங்க வந்து
கோயமுத்தூர்லையா? ஏங்க இருக்கு, அத சொல்லுங்க.
ஆமாம், கிராமங்களில்.
ஆமாம், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் இல்லை, கிராமங்களில் வந்து ஆமாம், அந்த மாட்டை வந்து என்னென்னா அந்த எரு மாட்டு பொங்கல் அன்னைக்கு அந்த எருதை வந்து பட்டியாருன்னு தான் கூப்பிடுவாங்க.
கிராமத்துல, ஆ உள்ள கிராமங்கள்ல. ஆமா, மாட்டு பொங்கல் அன்னைக்கா? ஓ அப்படியா?
ஆமாம், அது வந்து ரொம்ப மரியாதையாக வந்து அன்னைக்கு மட்டும் ஆக்சுவலாக பட்டியாருன்னு சொல்லிட்டு.
ஓ
பட் இவர் ஆக்சுவலாக அதில் வந்து என்னென்னா
ஓ அட்லா வந்து வந்து அன்னைக்கு வந்து இவரு எப்ப பாரு பேசினா எட்லா எட்லான்னு வாரு. என்ன கோயம்புத்தூர் தெலுங்கா நீங்க?
ஆமாம் இல்லை
இந்த எட்லா, ஆனா ஏன் எட்லான்றது இவருடைய ஒரு மானரிசங்க. ஆனா கோயம்புத்தூர் கிராமத்துல பட்டியாரே அப்படின்ட்டு எருதுகளுக்கு அவ்வளோ ஒரு மரியாதையா எல்லாரும் பண்ற ஒரு விஷயம் சீரியஸா எனக்கெல்லாம் தெரியாது. ஸோ அந்த சாங்கு கேட்கும் பொழுது ஆசனம் இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கு அந்த சாங், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அந்த வேர்டு கூட எனக்கு புதுசா இருந்துச்சு, எனக்கெல்லாம் தெரியாது.
இருங்க மேடம், ஆசனம் பட்டியாரா.
ஆசனம் பட்டியாறு ஆசனம் பட்டியாருன்றது அந்த சாங் ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நன்றி
ஸோ எந்த அதில் மாதிரி ஒளிப்பதிவு கூட அவ்வளோ, அது எப்படி சொல்றதுன்னு அவ்வளோ நீட்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு புது தயாரிப்பாளர், ஒரு புது இயக்குனர் இல்லைங்களா? இந்த படம் வந்து தயாரிக்கிறதும் சரி, டைரக்ட் பண்ணுறதும் சரி, ஆர்டிஸ்ட் என்ன என்னையெல்லாம் வேலை வாங்குறதும் சரி, அவ்வளோ ஒரு நிறைய படம் எடுத்தால் எந்த அளவுக்கு ஒரு அனுபவம் இருக்குமோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த படத்தை தயாரித்து முடிச்சிருக்காங்க. இவங்கள மாதிரி ஆட்களுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்.
அப்புறம்
சூப்பர். ஏன்னா இவரை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் இவர் பார்த்துட்டு கேட்டேன், சார் உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு. ஆனால் இவர் என்ன தெரியுமா சொன்னார், எனக்கு கொஞ்சம் மனசு வலிச்சுது அந்த இடத்துல. மேடம் இந்த படம் ரிலீஸ் ஆகி எனக்கு இன்னும் மறுபடியும் படங்கள் வரும் பொழுது தான் நான் கல்யாணமே பண்ணிக்குவேன் அப்படின்னாரு. இப்போ வந்து கேட்டேன், சார் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். இன்னும் இல்லை. என்னங்க இப்பவே வயசாகிட்டு இருக்கு, இனி வந்து இனிமேலெல்லாம் வெயிட் பண்ணக்கூடாது, சீக்கிரமா நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. இந்த படம் நிச்சயமா உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாமே புதுசு, நான் ஒருத்தி தான் பழசுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்களா?
நீங்க எப்பவுமே புதுசுங்க.
இல்லை, நான் ஆர்டிஸ்ட் வைஸ் ஓகே.
ஆர்டிஸ்டா இருந்தாலும் நீங்க எப்பவுமே புதுசா தான் இருக்கீங்க ஒவ்வொரு ஃப்ரேம்லையும்.
அந்த oneway திரைப்படத்துல வந்து நான் தான் வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா இருக்கேன். தெரியாத இவங்களுக்கெல்லாம் உங்களுடைய மகத்தான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுத்து, ஒரு வரவேற்பை கொடுத்து, இந்த ஜி ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கின்ற oneway திரைப்படத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவை கொடுத்து வெற்றி பெற செய்யணும்னு உங்க எல்லாரையும் பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நன்றி அக்காவுக்கு மிகப்பெரிய நன்றி.
ஏ நன்றி.
ரொம்ப thanks.